பணம் சேமிக்க பத்து முக்கியமான வழிகள். பணம் சேமிப்பது ஒரு நல்ல பழக்கம் மட்டுமல்ல, இது உங்கள் எதிர்கால நலனுக்கான முதலீடாகும். எளிய வழிகளில் உங்கள் வருமானத்தில் இருந்து ஒரு பகுதியை சேமித்து பொருளாதார பாதுகாப்பை உறுதிப்படுத்தலாம். இங்கே பணம் சேமிக்க பத்து முக்கியமான வழிகள் பற்றிய தகவல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. ஒன்று. மாதாந்திர பட்ஜெட்டை உருவாக்கவும். மாதந்தோறும் உங்கள் வருவாய் மற்றும் செலவுகளை எழுதி வைத்து எவ்வளவு செலவாகிறது என்பதை கண்காணிக்கவும். தேவையற்ற செலவுகளை குறைத்து கூடுதல் பணத்தை சேமிக்க உதவும். இரண்டு. முதலீட்டு திட்டங்களை தேர்ந்தெடுங்கள். பணத்தை வெறுமனே சேமிப்பதில் மட்டும் இராது, பங்குச் சந்தை, ஏமையல் அல்லது நிதி நிறுவனங்களில் முதலீடு செய்யுங்கள். மூன்று. தேவையற்ற கடன்களை தவிர்க்கவும். சிறிய கடன்களை எடுப்பது உங்கள் மாதாந்திர செலவுகளை அதிகரிக்கக்கூடும். மிக அவசியமானதற்கு மட்டுமே கடன் வாங்கவும். நான்கு. உங்களின் முதலீட்டு இலக்குகளை அமைக்கவும். குறுகிய கால மற்றும் நீண்ட கால இலக்குகளை அமைத்து அவற்றுக்கேற்ப பணத்தை சேமிக்கவும். ஐந்து. தினசரி செலவுகளை கண்காணிக்கவும். தினசரி செலவுகளை எழுதி வைத்து எந்த செலவுகளை குறைக்கலாம் என்று ஆராயுங்கள். ஆறு. SmartShopping செய்யுங்கள். தள்ளுபடி மற்றும் சலுகைகளை பயன்படுத்தி பொருட்களை வாங்குங்கள். தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். ஏழு. குறைந்த வட்டிக்கு வங்கிக் கணக்குகளை தேர்ந்தெடுங்கள். வங்கிகளில் குறைந்த வட்டிக்கான சேமிப்பு கணக்குகள் மற்றும் திட்டங்களை பயன்படுத்தி அதிக லாபத்தை பெறுங்கள். எட்டு. பழைய பொருட்களை மறுசுழற்சி செய்யுங்கள். பழைய பொருட்களை மறுசுழற்சி செய்து பயன்படுத்துவது செலவுகளை குறைக்கும். ஒன்பது. சிறு முதலீட்டு திட்டங்களில் முதலீடு செய்யுங்கள். என்எஸ்சிஐ, பிபிஎஃப்இ போன்ற சிறு முதலீட்டு திட்டங்கள் உங்களுக்கு நல்ல லாபம் தரும். பத்து. அவசர நிதியை உருவாக்குங்கள். முன்னெச்சரிக்கை செலவுகளுக்கு தனி சேமிப்பு கணக்கு வைத்திருங்கள். முடிவுரை. பணத்தைச் சேமிக்க இந்த பத்து வழிகளை தினசரி பழக்க வழக்கமாக்கி உங்கள் எதிர்கால நலனை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சிறு முயற்சிகளே நீண்டகால நிதி பாதுகாப்பை உருவாக்கும்.